கிரகத்தில் அந்த மனிதர்கள் போய் வாழ்கிற மாதிரி இருக்குமா? எப்படி அந்த கிரகத்தில்?
சரி, போய் வாழ சொல்லுங்க, குடும்பத்தோட ஒருத்தனை போய் இருக்க சொல்லுங்க.
அது கண்டிப்பாக இல்லைன்னு சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க, மண் இருக்கானா இருக்கு, தண்ணி இருக்கானா இருக்கு.
விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? பூமியில் உள்ள ஆதாரங்கள் வந்து அங்கே எல்லாமே கிடைக்குமா?
நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் தண்ணி இருக்கானா இருக்கு, மண் இருக்கா இருக்கு, மற்றதெல்லாம்
இருந்தா அங்கேயே மனிதன் தெரியுமா?
காற்று வேணும்.
காற்று வேணும் சுவாசிக்கிறதுக்கு. அங்கே போய் இவங்க போகிற விஞ்ஞானியே அந்த இடத்துல பறந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி அங்கே போய் மனுஷன் வசிக்கிறது? ஏன் சாமி
இல்லை, மனுஷன் வசிக்கக்கூடிய சீதோஷ நிலை இருந்தால் அதே கிரகத்தை மனிதன் நல்லா தெரிஞ்சிருப்பாங்க.
அதை நம்பி பல கோடி கணக்கில் செலவு பண்ணிருக்காங்க.
அது என்ன பண்ணுறது?
ஆமாம், இவங்களும் யோசிச்சு தான் பண்ணுறாங்க.
நம்ம ஏமாளிங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏதோ ஒன்று சொல்லி பண்ணி செலவு பண்ணிட்டு தானே இருக்கான்.
ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போது அவங்க
கோடிக்கணக்கில் செலவு பண்ணத்தான் செய்கிறாங்க. அந்த கிரகத்தை பார்க்குறோம், இந்த கிரகத்தை பார்க்குறோம், அதை பார்க்குறோம்னு சொல்லி செலவு பண்ணுறாங்க. எங்களை மாதிரி பரதேசி முன்னோர்கள்லாம் உட்காந்த இடத்துலேருந்து எல்லா கழுதையும் பார்த்து கணிச்சு எழுதி கொட்டைப்புள்ளியை போட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன மேலே போயா பார்த்தாங்க? ஆ சார், உட்காந்த இடத்துல இருந்து எல்லாம் பார்த்து எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அவன் எழுதி வச்சு போனது ஏதாவது மாறுதா என்ன? ஒன்றுமே கிடையாது, மாறல. அதை எடுத்துக்கொண்டு போய் வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து விஞ்ஞானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தவிர இவனா ஒன்றும் எதுவும் கண்டுபிடிச்செல்லாம் எதுவும் பார்க்கல. அவன் எழுதி வச்சுட்டு போன விஞ்ஞானத்தை வச்சு தான் இன்னைக்கு விஞ்ஞானத்தை பெருசாக கொண்டு போகிறாங்க.
இங்கிருந்து கடத்தி கொண்டு ஓலைச்சுவடியை தான் கொண்டு போகணும். இல்லை, அந்த அளவுக்கு சித்தர்கள் எழுதி வச்ச ஓலைச்சுவடியை கடத்தி கொண்டு போய் அங்கிருந்து வெளியே கடத்தி கொண்டு போய் அங்கே வச்சு அதை வச்சு குறிப்பெடுத்துருப்பாங்க,
வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி அதிலிருந்து எடுத்து என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பு வச்சுருக்காங்க.
அதனால தான் ஒரு பகுதியில் ஓலைச்சுவடி பல ஆயிரம் ஓலைச்சுவடிகள் இருந்ததை போய் எடுக்கணும்னு போகும்போது ஒரு கணிசமான ஓலைச்சுவடிகள் பூரா கரையான் அடித்து கிடந்ததுக்கு காரணம் எல்லாம் இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு பகுதி ஒரு பகுதி கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சதை தான் எடுத்து வச்சு இவங்க அதை ஒருங்கிணைச்சு தான் நடைமுறையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. கல் கட்டடத்துக்குள்ள பெரிய அளவில் இருந்ததில் போய் கரையான் ஏறுதுன்னா அது என்ன சும்மாவா? இப்போ அவனே வந்து இறைவனே இவங்க எல்லாம் வந்து திருடங்க அழிச்சிருங்களே அழிச்சிட்டாங்க.
அப்போ ஓலைச்சுவடிகள் இருக்கானா இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட ஓலைச்சுவடிகள். அது யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் கிடைக்கும்.
அது மறைவுகளாக தான் இருக்கும்.
யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அவங்கள்ட்ட கிடைக்கும். அவங்க படித்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து அது தானாக விலகி போயிடும், நிற்காது. அது உங்கள் கைக்கு வரும்போதே ஒரு சத்திய பிரமாணம் வாங்கிட்டு தான் வரும். உனக்கானது இதில் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டியா, அதுக்கப்புறம் என்னை விடுவிச்சிடணும், வச்சிருக்கக்கூடாது. அப்படி தான் வரும். அப்படி தான் கொஞ்ச நாள் நீ எவ்வளோ நாள்லாம் படிக்கிறது வரைக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் நீ வாட்டு படிச்சுட்டு வச்சின்னு அது காணாமல், உனக்கே தெரியாது எப்படி காணாமல் போகுதுன்னு தெரியாது. அதை உருவாக்கணும் எங்கே இருந்தாலும் அவன் ஆன்மா ரீதியாக அதை பார்த்துட்டு தான் இருப்பான். முடிஞ்சதுன்னா அழுக்கு அவன் தூக்கி கொண்டு போய் அவன் மறைச்சிருவான். அதுக்கு பேர், அதுக்கு தான் மறைநூல்னு வச்சுருக்கேன். ஓலைச்சுவடிக்கு பேரே மறைநூல் தான். அவன் இதில் கூட வரும், பகவத்கீதை படிப்பது கூட பொழுதுபோக்குக்கு தான், பொழுதினை போக்குறதுக்கு தான் பகவத்கீதை படிக்கிறோம். அதை விட்டு விட்டு நீ மறைநூலை படி அப்படின்னு. மறைநூலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம நாட்டுக்கும் நமக்கும் உதவக்கூடியதை தவிர மற்றபடி எல்லாமே வந்து நிறைய கற்பனையில் எழுதுறது நிறையா இருக்கும். ஒரு 5% 10% அது இருந்தால் மீதி எல்லாமே கற்பனையில் தான் இருக்கும். என்ன அதை எழுதுனவனை பாராட்டிக்கிறலாம், நம்புறது மாதிரி கோர்வையாக எழுதிட்டு வந்துடுறான் இல்லையா, அதை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அதை தாண்டியெல்லாம் ஒன்றும் இல்லை. வேதங்கள் 4 4ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா வேதங்களும் உண்மையாக படித்து தெரிஞ்சவன் இருக்கவா செய்கிறான். பிற்காலத்தில் இருக்கிறவங்க படிச்சிருக்காங்க.
உண்மையே சமூகத்துக்கு வரும்போது பாதி தான் இருக்கும்.
வேதங்கள் ஒரு காலத்தில் 3 வேதங்கள் தான் இருந்தது. நான்காம் வேதம் எழுதி அரங்கேற்றம் நடத்தும் போது பெரிய யுத்தமே நடத்தினாங்க.
இந்திரதேவன்லேருந்து பிரம்மபுத்தர்கள்லேருந்து அதில் உத்தம் நடத்தாதது சனீஸ்வரன் ஒருத்தன் தான். இதுக்காக எதுக்குடா உத்தம், அது எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைடா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. புரிஞ்சுதா? அங்கேயே வந்து அந்த போட்டி போகாமல் இருக்கிறது. ஏன்னா நான்கா வேதம் எழுதணும் பிரம்மபுத்தர்கள் கிடையாது. இவங்க பாஷையில் சொல்லப்போனால் அது ஒரு சூத்திரன் எழுதினது. சூத்திரன்னா நம்ம தான், வேறு யாரும் கிடையாது. ஒரு சூத்திரனால் எழுதப்பட்டு அது நிறைவு செய்யப்பட்டது. ஆனால் அதை அரங்கேற்றுறதுக்கு எல்லோரும் ஒத்துக்கணும் இல்லையா? அதுக்கு யாருமே ஏற்றுக்கல. தேவலோகத்தில் இருக்கிறவங்க யாருமே ஏற்றுக்கல. சாதாரண ஒரு சூத்திரம் எழுதுனது எப்படி வந்து வேதத்தில் வந்து நான்கா வேதம்னு இது பண்ண முடியும்? அதுக்கு பெரிய அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, டேய் நீங்கள் நாங்கள் எழுதணும் நான் எழுதணும்னு சொல்லிக்கிட்டே தர்றீங்களடா, இது வரைக்கும் எழுதின 3 வேதங்களும் நீ எழுதலை, எழுத வச்சேன் ஒருத்தன் அங்கே இருக்கிறான், அவன் தான்டா இதுவும் எழுத வச்சிருக்கிறான் அப்படின்னா இவங்க பிரம்மபுத்தர்கள் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் எங்கள் ஞானத்தில் நாங்கள் எழுதணுங்கிறாங்க. இதுக்கே பெரிய யுத்தம் நடந்து கடைசியாக வந்து மகாகாளி வந்து தான் முடிவு பண்ணுறான். எங்கேருந்து வந்துச்சு, இப்போ நான் உனக்கு சொன்னால எங்கேருந்து வந்துச்சுன்னு விளக்கம் சொல்லுங்க, அது மாதிரி அவங்க விளக்கத்தை கொடுக்குறாங்க. வேதங்கள் நீ வந்து எழுதப்பட்டது, நீ ஒரு இயங்கிறது தான், நீ எழுதப்பட்டது எங்கேருந்து வந்ததுன்னு பாரு அப்படின்னு அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் தான் பிரம்மபுத்தர்கள் ஒத்துக்கிறாங்க, ஓ அப்போ நம்ம கையில் எதுவுமே இல்லை, எல்லாமே பரம்பொருள் பரமேஸ்வரன் தான் இருக்குது, அவர்கிட்டருந்து வர்றது தான் எல்லா வேதங்களும் அப்படின்னு சொல்லி. ஆனால் 3 வேதங்களில் இருக்கக்கூடிய சாஸ்திரம் சம்பிரதாயம் அத்தனையும் நான்கா வேதங்களும் முழுமை பெறுது. அபர்தர்ம வேதத்தில் வந்து எல்லாமே முழுமை பெறுது. அது தனித்தனியாக இருக்குது. அது மூணும் சேர்ந்து இதுக்குண்டானது 4 வேதங்களும் இந்த ஒன்றுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. அதனால தான் அவங்க ஒத்துக்கிற மாட்டோம்னாங்க. அந்த எழுதக்கூடிய ஞானம் யாருக்கிட்டேருந்து வருதுங்கிறத சொன்னதுக்கப்புறம் தான் ஏற்றுக்கிட்டோம். அந்த மாதிரி வேதங்களுக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு காளி வந்து சனீஸ்வரனுக்கு தான் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இதெல்லாம் அடிச்சுட்டு கிடக்காங்கடா, நீ தலைமை தாங்கிக்கோங்க. அவர் எனக்கு வேண்டாம் இதெல்லாம் அப்படின்னு போயிடுறாரு. புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது.